வணக்கம். நீங்க பேச்சு போட்டியில முதல் பரிசு வாங்கணும்னு நினைக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னாலும், அப்படி இல்ல மேடையில ஒரு நல்ல நட்சத்திர பேச்சாளரா மின்னணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னாலும், மறக்காம நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மட்டும் தெளிவா கவனிச்சுக்கோங்க. முதல்ல நீங்க பேசுறதுக்கு மேடை ஏறுறீங்க இல்ல ஒரு பேச்சு போட்டியில கலந்துக்கிறீங்க அப்படின்னா முதல்ல நீங்க கவனிக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் என்னன்னா, உங்களோட ஆடியன்ஸ் நீங்க பேசுறத கேட்கறதுக்கு உட்கார்ந்துருக்காங்க பாத்தீங்களா, அந்த ஆடியன்ஸுடைய கவனத்தையும் உங்களுடைய ஜட்ஜஸ் உங்களுக்கு மார்க் போட உட்கார்ந்துருக்காங்க பாத்தீங்களா, அந்த ஜட்ஜஸோட கவனத்தையும் முதல்ல நீங்க ஈர்க்கணும். எப்படி நாம வந்து அதை ஈர்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடுத்த உடனே போய் மைக்கு பிடிச்சிட்டு அனைவருக்கும் வணக்கம், நான் பேச வந்த தலைப்பு இதுதான் அப்படின்னா ஒரு அளவுக்கு தான் நம்மளோ நம்ம பேச வர்றது என்ன அப்படின்னு சொல்லி தெளிவா கேட்பாங்க. ஆனா நாம பேசுறதுக்கு முன்னாடி, உங்களுடைய தலைப்பை பேசுறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு வணக்கம், ஒரு இன்ட்ரோடக்ஷன், நல்ல ஒரு தமிழை பத்தியோ இல்ல ஒரு நம்மளுடைய நாட்டினுடைய பெருமையை பத்தியோ ஏதாவது ஒரு விஷயத்த நல்லா ஸ்ட்ராங்கா நீங்க சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீங்க பேச ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமா அடுத்த அஞ்சு நிமிஷம் நீங்க என்ன பேச வரீங்க அப்படிங்கறத அத்தனை பேரும் சத்தமே போடாத சைலண்டா உட்கார்ந்து கேட்பாங்க. கட்டாயமா உங்களுக்கு முதல் பரிசு கிடைக்கிறது உறுதி. சரிங்க, அப்படி என்னதான் இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஸ்கூல் படிக்கிறப்பவும் சரி காலேஜ் படிக்கிறப்பவும் சரி, நான் பேச்சு போட்டியில முதல் பரிசு வாங்குறப்போ நான் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்த ஒரு சில அந்த ஒரு பாயிண்ட்ஸ் வந்து இப்ப நான் உங்களுக்கு உங்களுக்கு சொல்றேன். மறக்காம நீங்க வந்து கட்டாயமா இதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இதை பேசுறீங்க அப்படின்னா தெளிவா பேசுனீங்கன்னா கட்டாயமா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும். அதுல முதல் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல மேடை ஏறுறீங்க, மைக்க பிடிக்கிறீங்க, அந்த இடத்துல எடுத்த உடனே சின்ன பிள்ளைங்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு கம்மியான பாயிண்ட்டை வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் பாயிண்ட், ஆன்றோர்களே அவை சான்றோர்களே என் போன்றோர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை துவங்குகிறேன். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு பெண், ஒரு பெண்ணா இருந்து அந்த இடத்துல போய் பேச போறீங்க அப்படின்னா நீங்க என்ன பேசலான்னு கேட்டா, நல்ல மரத்தினால் உள்ள உரத்தினால் உடல் திறத்தினால் சிறிய முரத்தினால் புலியை துரத்தினாளோ தமிழ் பெண். அத்தகைய தமிழ்குடியிலிருந்து வந்திருக்கிறேன் என்பதில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். நான் பேச எடுத்துள்ள தலைப்போ அப்படின்னு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கட்டாயமா உங்களுக்கு முதல் பரிசு தான். அடுத்து மூணாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, எத்தனை முறை பிறந்தாலும் எத்தனை முறை பிறந்தாலும் இன்னும் கன்னித்தமிழாகவே இருக்கும் என் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். அவையோர் அத்துணை பேருக்கும் என் அடுத்த வணக்கம். இது வந்து மூணாவது பாயிண்ட். அடுத்து நாலாவதா, குறிஞ்சி நிலத்திலே கொஞ்சி விளையாடி முல்லை நிலத்தையே முடியில் சூடி மருத நிலத்தின் மடியில் சாய்ந்து நெய்தல் நிலத்தில் எழுதிய பாலை என்னும் ஓலையை சோலைகளின் மத்தியில் உலாவ வந்திருக்கிறேன். இது நாலாவது பாயிண்ட். அடுத்தது, தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்ப மிக பிற உழன்று நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இறையன பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் வரியை முன்வைத்து நான் பேச எடுத்துள்ள தலைப்போ அப்படின்னு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா கட்டாயமா உங்களுக்கு முதல் பரிசு கிடைக்கும். அதாவது நீங்க இந்த இடத்துல இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி நல்ல போல்டா இருக்கணும். எடுத்த உடனே கணீர் கணீர்னு அந்த நாலு வார்த்தை பேசுனீங்கனாவே கட்டாயமா உங்களுக்கு மத்தவங்க கேட்கறவங்களுக்கு நீங்க நல்லா தான் பேசுவீங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு அவங்களுக்கு உருவாகிடும். அதுக்கப்புறமா நீங்க என்ன பாயிண்ட்ஸ் வச்சிருக்கீங்களோ அதை ஒன் பை ஒன்னா நீங்க பேசுறப்போ கட்டாயமா உங்களுக்கு முதல் பரிசு கிடைக்கும். சோ இன்னையில இருந்து பேச்சாளர் ஆகணும் அப்படின்னு ஆர்வமா இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கட்டாயமா என்னுடைய வழிகாட்டுதல் படி ஒவ்வொரு வீடியோ பதிவும் வந்துட்டே இருக்குங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.